அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கங்க.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
குதிரை பிரிவுகள் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் செல்வராஜ் பேசுகிறேங்க. நான் பார்த்தீங்கன்னா இப்போது குதிரை ஒரு பத்து பாஞ்சு உருப்படிக்கு மேலே எடுத்துகிட்டு வந்தேன்.
சரிங்க.
எடுத்துகிட்டு வந்ததில் ஒரு அஞ்சு உருப்படி கொடுத்துக்கிறேன். இன்னும் ஒரு பத்து பன்னெண்டு உருப்படிக்கு இருக்குது, கையில் இருக்குது.
பன்னெண்டு உருப்படி இருக்கு.
ஆமாங்க.
சரிங்க. இப்போ வந்து விற்பனை விலை நிலவரம் போட்டுற போகிறோம்.
ம்
உங்கள் கான்டாக்ட் நம்பர் அப்படியே சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கிட்டோம்.
கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா double eight two five four two zero three four nine.
Three four nine இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. இந்த குதிரை வந்து என்ன ரேட் காஸ்ட் வருதுங்க?
இது வந்து சம்மனில் சேரும் குதிரை, பெண் குதிரைங்க.
ம்
சைஸ் ஒரு நாற்பத்தி எட்டு இன்ச்சு இருக்குது டேப் அளவுக்கு. இது பத்து சுழி சுத்தம், ஒரு கால் வேலை இருக்குது. வண்டியில் டாங்கா வண்டியில் தெளிவாக போகும் குதிரை.
தெளிவாக போகும்.
ஆமாங்க, நல்ல பொருள்.
வண்டி பழக்கம் இருக்குது. ஓகே. ஏறு சவாரி இருக்குங்களா?
ஏர் சவாரி இருக்கும், ஏர் சவாரி இருக்குது, சாதுவாக இருக்கும் குணத்தில்.
ஏறு சவாரி இருக்கும். பல்லுங்க?
பல்லாச்சுங்க குதிரை.
பல்லு சேர்ந்துச்சு.
ஆ பல்லாச்சுன்னா இப்போ தான் ஒரு மீறி போனால் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வயசு இருக்குங்க.
ஆ, இது வந்து ஈத்து ஈத்து இறங்கி இருக்குங்களா?
ஈத்து இறங்குறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க குதிரை.
இன்னும் ப்ரீட் பண்ணல.
ம் பிரீடு பண்ணல, ஒரே ஒரு ஆள் வச்சு ஓட்டிகிட்டு இருந்த குதிரைங்க இது.
சரிங்க.
டாங்கா வண்டியில், அந்த அதான் வாடகை வண்டியில் மைசூர் க கர்நாடகா சைடு ஓட்டிகிட்டு இருந்த வண்டி குதிரை.
ம் இது வந்து விலை அனுசரித்து தரலாம்.
ம் தரலாம் வரலாம்.
பேசுனா கட்டுப்படியாகிற விலையாக இருந்தால் தரலாம்.
ஆமாங்க.
நீங்கள் என்ன அமௌண்ட்டு ஃபைனல்?
இருபத்தி நாலு ரூபா சொன்னால் நேரில் வந்து அஞ்சு கம்மி கொடுப்போம். சைஸ் ஒரு நாற்பத்தி எட்டு இன்ச்சு இருக்குது.
அதாவது தொழில் தெரிஞ்ச ஏறு சவாரி இருக்குது.
தொழில் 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 தொழிலோடு இருக்கும் குதிரை
ஏறு சவாரி வண்டி பழக்கத்தோடு இருக்கிற குதிரை.
எல்லாம் இருக்குங்க.
சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து பார்த்துருவோம். ஆனால் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆண் குட்டிங்க. ஆ பல்லு போடா குட்டி.
பல் போடாத ஆண்குட்டி.
ஆமாம், சின்ன குட்டி தாங்கண்ணா. ஜி
எத்தனை மாதம் இருக்குங்க?
ஒரு மீறி போனால் ஒரு ஒன்றரை வயசு இருக்கும்.
ஒன்றரை வயசு தான் ஆயிருக்கு.
சைஸ் ஒரு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு இன்ச்சு வருங்க. ஆண் குட்டி.
சரிங்க.
ஒம்பது சுழி சுத்தம், வண்டி பழக்கம் இருக்குது, ஏர் சவாரியும் இருக்கும்.
ஆ வண்டி ஏறு ரெண்டு தொழில் தெரிஞ்ச குதிரை.
தொழில் சேர்ந்து குதிரை.
ஆ இது வந்து சுழி எத்தனை சுழி சுத்தம்? நீங்கள் ஒம்பது சுழி சுத்தம்.
சுழி ஒம்போதுங்க, ஒம்பது சுழி சுத்தம். இது வந்து ஏர் சவாரின்னு பெரிய ஆளுகளை உட்காந்து ஓட்ட முடியாது, சின்ன குழந்தைங்க உட்காந்து ஓட்டிக்கலாம் ஓட்டிக்கலாம்.
ஓட்டிக்கலாம். அதாவது குழந்தைய ஓட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த புதுசாக வளர்த்துறதுக்கு வாங்குறவங்க இந்த மாதிரி குட்டிகளை வாங்கினா இன்னும் ஈஸியாக இருக்கும்.
ஆமாம், குட்டியாக இருக்குது. இது சாதுவாக இருக்குது, குணத்துலேயும் சாதுவாக இருக்குது.
குணத்துலேயும் சாது தான். சரி ஓகே.
ஆமாங்க, அந்த அளவுக்கு ஒன்றும் மக்கர் பண்ணுறது இல்லை.
இது வந்து என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
இது வந்து பதினெட்டு ரூபா சொன்னாங்க.
பதினெட்டு.
ஆமாங்க.
நல்லா வாய்க்கடிசு வேறையாட்டு இருக்கு.
ஆ நல்லா மேய்ங்க.
நல்ல மேய்ச்சலோடு இருக்குது.
ஆ ஆமாம், நாசி கலரில் வருது.
வாய்க்கடிசான குதிரை. பதினெட்டு சொல்கிறாங்க. பேசினோம்னா அனுசரித்து தர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது.
ஆமாம்.
சரி ஓகே, நான் அப்படியே அடுத்த குதிரை பார்த்துருவோம்.
இது வந்து பெண் குதிரைங்க.
பெண் குதிரை.
இது வந்து பெண் குதிரைங்க.
வை சைஸ் வந்து ஒரு நாற்பத்தாறு இன்ச்சு இருக்குங்க. இது ஒம்பது சுழி சுத்தம்.
சரிங்க.
இது வண்டி பழக்கத்தோடு இருக்குங்க குதிரை.
வண்டி பழக்கத்தோடு இருக்கு.
ஆமாங்க.
இது வந்து பல்லு எத்தனை பல்லுங்க?
இது பல்லு ஆச்சுங்க.
பல்லு ஆச்சு.
ம், பல்லு ஆச்சு.
பல்லு ஆச்சு.
ம்,
சரி, ஓகே. இது வந்து வண்டி பழக்கத்தோடு இருக்குன்னு இருக்கீங்க.
வண்டி பழக்கத்தோடு இருக்குங்க.
சுழியெல்லாம் எத்தனை சுழி சுத்தங்க?
சுழி ஒம்பது சுழி சுத்தம், நெத்தி வெள்ளை, ஒரு கால் வலி.
ஒரு கால் வெள்ளையோடு இருக்கு.
ஆமாங்க.
சாது.
சாது.
இது ஏறு சவாரி இது பண்ணியிருக்கீங்களா?
ஏர் சவாரி ஏர் சவாரி இல்லை, வண்டியில் போகும்.
வண்டியில போகும், வண்டிக்கு பூட்டிக்கலாம்.
ஆமாம், ஏர் ச வண்டி போகிறதே ஏர் சவாரி பண்ணிக்கலாங்க.
சாதுவாக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, ஏறி பண்ணிட்டோம்னாலும் அது பாட்டுக்கு போகும்.
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா. இது வந்து எத்தனை வயசு இருக்குங்க?
வயசு மீறி போனால் ஒரு ஆறுலேருந்து ஏழு வயசு இருக்குங்க, அவ்வளோதான்.
ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே தான் இருக்கும்.
ஆமாம்.
சரி, ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆண் குதிரைங்க.
ஆண் குதிரை.
ஆமாம், கரிகால் சம்மனில் சாண்டில்வுட் கலரும்பாங்க.
சரிங்க. ம்,
இதில் ஆண் குதிரைங்க. இது இது வண்டி ரைடிங் எல்லாமே இருக்குங்க.
எல்லாமே இருக்கு.
ஆமாங்க. வயசு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறு ஏழு வயசு இருக்குங்க.
சரிங்க.
இது ரைடிங் எல்லாம் வண்டி பழக்கம் எல்லாம் இருக்குங்க. குதிரை இது வந்து சேல் ஆயிடுச்சுங்க.
இது என்ன ரேட் வருங்க? ஆ, சேல் ஆயிடுச்சுங்களா?
சேல் ஆயிடுச்சு. ஆமாம்,
ஆ, இது வந்து சேல் ஆயிடுச்சு.
இது சேல் ஆயிடுச்சுங்க.
ஆ, என்ன ரேட்டுக்கு முடிஞ்சதுங்க?
இருபது ரூபாய்க்கு கொடுத்தாங்க.
இருபது ரூபாய்க்கு.
ஆமாம்,
நல்லா கொழு கொழுன்னு இருக்குது குதிரையே, பார்க்கறதுக்கு அழகா லட்சணமா.
ஆமாங்க.
சம்மணம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காதும்பாங்க.
இது க கலரில் ரேர் கலர் தாங்க. ஆனால் கிடையாது, கொடுத்தாச்சு.
ம். ஆ, இந்த குதிரை சேலா? அது இது போக இன்னொரு குதிரை சேலு நீங்க கருப்பு ஒன்று.
அந்த கருப்பு ஒன்று கொடுத்துருக்குறேன். ஆமாங்க,
இது வந்து சரி, அந்த கருப்பி பார்த்துடலாங்க. இது யார் வாங்கியிருக்கிறாங்க?
ஆமாங்க. இது வந்து நம்ம நண்பர் ஒருத்தருங்க, சிங்கப்பூர்லேருந்து கால் பண்ணியிருந்தா அப்படிங்க.
சரிங்க.
இப்போ மதுரையில் இருக்கிற அப்படி, சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாடி.
ம்
அவர் இடம் வந்து மதுரை.
ம்.
இது ரெண்டையும் கொண்டு போய் நான் நான் ரெண்டு நாள் கட்சி ஏற்றிட்டு கொண்டு விட்டு வரணுங்க.
ஓ, அப்போ இந்த குதிரை வந்து மதுரைக்கு சேல் ஆயிருச்சு. சிங்கப்பூர்காரர் வாங்கியிருக்காரு.
மதுரைக்கு சேல் ஆயிடுச்சு. சிங்கப்பூர்காரர் வாங்கியிருக்காரு. அவர் பேர் உசேன்.
சரி, ஓகேங்க.
ம், இருபதனாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தாங்க.
என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க? இருபதாயிரம் ரூபாய்க்கு.
ஆமாங்க.
சரி, ஓகே. அப்படியே அடுத்து பார்த்துடலாங்க.
ஓகே.
ஆ, இந்த குதிரைங்க ஆண் குட்டி.
இது வந்து ஆண் குட்டிங்க. ஆமாங்க.
ஆ, இது என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து ரெண்டுலேருந்து மூணு மாதம் ஆச்சு. சுழி எல்லாம் சுத்தம்.
சுழி சுத்தம்.
ஆமாங்க.
ஆ,
இது வந்து ஒரு ஆறு ரூபா கொடுத்துடலாம்.
ஆறு ரூபா.
ம்,
அப்போ ஸ்டார்டிங் ரேட்டு ஆறு ரூபாயிலிருந்து.
ஸ்டார்டிங் ரேட் ஆறு ரூபா.
ஆ, இது சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்லைன்னு இருக்கீங்க.
சுழிலெல்லாம் எந்த கோளாறு இல்லைங்க.
எத்தனை மாதம் குட்டி இருக்குங்க?
இது ஒரு மீறி போனால் ஒரு மூணுலேருந்து நாலு மாதம்.
நாலு மாசமான குட்டி.
ஆமாங்க, ஆமாங்க.
ஆறாயிரம் ரூபா சொல்றீங்க. ஃபைனல் விலைக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா?
ஃபைனலாக வரல, நேரில் வந்து அனுசரித்து கொடுக்கலாங்க.
கட்டுப்படியாக ரேட்டாக இருந்தால் கொடுக்கலாம்.
ஆமாங்க. ஆணு பெண்ணு ரெண்டு ஜோடியாக இருக்குது.
பேசுனா அனுசரிச்சு தருவீங்க.
ஜோடியாக எடுத்தாங்கன்னா ரெண்டு சேர்ந்து பன்னெண்டாயிரம் கொடுத்துடலாம்.
ஓ, இதுவுமே இன்னொரு குட்டி இருக்குது, பெண் குட்டி.
பெண் குட்டி.
அதையும் பார்த்துடலாங்களா அப்படியே? சரி, ஓகே.
ஆ, பார்த்துடலாம்.
இது வந்து எத்தனை மாதம் குட்டி நீங்கள்?
இது ஒரு ரெண்டு மூணு மாதம் குட்டிங்க.
மூணு மாதம் குட்டி.
ஆமாங்க.
இப்போ புதுசாக குதிரை வாங்கி வளர்த்துறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி குட்டிகள் வாங்குறது பெஸ்ட்டு.
பெஸ்ட்டுங்க.
சரி, ஓகேங்க. அப்படியே போயிடலாம்.
ம்.
எல்லாம் மழையில் நனைஞ்சங்காட்டி குதிரையே ஒரு மாதிரியே தெரியுதுங்க.
ம் மழை எதுவும் குசு குசு குசுன்னு மழை பெஞ்சிட்டே இருக்குதுங்க.
இந்த குட்டி என்ன ரேட் வருங்க?
இது வந்து சீனி கல்டாம்பாங்க.
சீனி கல்டா.
ஆமாங்க.
ம்.
இது மழைக்காரர்களெல்லாம் ஜூரிம்பாங்க.
ஜூரி ஆண் குதிரைங்களா?
இது இது ஆண் குட்டிங்க. ஆண் குட்டி. இது சுழியில் சுத்தம், ஒம்பது சுழி சுத்தம். இது வந்து ஒரு எட்டு ரூபா சம்திங் கொடுக்கலாங்க.
ஒம்பது சுழி சுத்தம், எட்டாயிரம் ரூபா ஆண் குதிரையா இருக்குங்காட்டி.
ஆண் குதிரைங்க.
இதுலயே பெண் குதிரை வாங்கினா என்ன ரேட் வருங்க?
பெண் குதிரை இதே மாதிரி வாங்கினீங்கன்னா ஒரு ப எட்டு ரூபா பத்து ரூபா வருங்க.
இது எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க?
இது மீறி போனால் ஒரு நாலு அஞ்சு மாதம் குட்டி இருக்கும்.
அஞ்சு மாசம் தான் இருக்கு.
ம்.
சரி ஓகே, அப்படியே அடுத்து.
இது இப்போ அந்த பொ பிறந்த முடியெல்லாம் உளுந்து முளைக்கும்.
இன்னும் பால் முடிய உழுகல.
ஆ, உழுகலை.
சரி ஓகே, அப்படியே அடுத்து பார்த்துடலாம். ஆ இந்த குட்டிங்க
இது வந்து ஆண் குட்டிங்க.
ஆண் குட்டி, நெத்தி சுட்டியோட இருக்கு,
ஆமாங்க. நெத்தி சுட்டி நாலு காலில் வெள்ளை இருக்கும்.
நாலு கால்லி வெள்ளை இருக்கு.
ஆமாங்க.
இந்த குட்டி வந்து என்ன விலை வருங்க?
இது வந்து ஒரு பத்து ரூபா சம்திங் வருங்க.
பத்து ரூபா சம்திங்.
ஆமாங்க. சுழி சுழியில் சுத்தம், ஒம்பது சுத்தங்க.
சுழி எத்தனை சுழி? ஒம்பது சுழி சுத்தம், பத்து ரூபா சம்திங் சொல்றீங்க.
ஆமாங்க. ஆமாங்க. இது நாலு காலில் நெத்தி வெள்ளையோடு இருக்கு.
நெத்தி வெள்ளையோட.
ஆமாங்க.
அப்போ பஞ்சகல்யாணின்னு சேருமா?
பஞ்சகல்யாணி டைப்பில் இருக்குங்க. ம்.
பஞ்சகல்யாணி டைப்பு.
இந்த கால் இது கிள காலில் மேலே ஏறல, குளம் பூரா நாலு குளம் வெள்ளைங்க.
ஆ நாலு குளம் வெள்ளை.
ஆமாங்க.
இது வந்து எத்தனை மாதம் குட்டி இருக்குங்க?
இது மீறி போனால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதம் இருக்குங்க, அவ்வளோதான்.
மூணு மாதம் குட்டி தான்.
ஆமாங்க.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நேரில் வந்து அனுசரித்து பண்ணிக்கலாங்க.
அனுசரித்து பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
சரி ஓகேங்க.
ஓகே.
இந்த குதிரைங்க பெண் குட்டி.
இது வந்து பெண் குட்டிங்க. ஒம்பது சுழி சுத்தங்க, நெத்தி சுட்டியோடு இருக்குது, ஒரு கால் வெள்ளை இருக்குது.
ஆ ஒரு கால் வெள்ளையோட.
ஆமாங்க. இது வந்து சுழி ஒம்பது சுழி சுத்தங்க.
ஆ
இது விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு ரூபா சொல்கிறேன்.
பதினோரு ரூபா சொல்றீங்க. இது இன்னும் பால் முடி உழுகலையா இருக்கு.
ஆமாங்க. இது என்ன பால் முடியல.
இது வந்து எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க?
இது குட்டி வந்து ஒரு ஆறு மாதம் அது மாதிரி சம்திங் இருக்கும்.
ஆறு மாசம். ஆனா நல்ல சேட்டைக்கார குட்டி,
ஆமாங்க. குட்டி நல்லா என்ன சைஸ் எந்திரிக்குங்க.
நல்லா துடிதுடிப்பு ஓவர், அப்படியே விட்டோம்னா பிச்சுக்கிட்டு ஓட மாட்டு இருக்குது.
ஆ ஆமாங்க.
சரி ஓகேங்க, சைஸ் நல்லா எந்திரிக்கும்.
இல்லை சைஸ் எந்திரிக்கும் நல்லா குட்டி. ம்.
அடுத்து இங்க இருக்கிற கருப்பு. ஆஹ் இந்த குட்டி என்ன ரேட் வருங்க?
இது வந்து சுத்த கருப்புங்க.
சுத்த கருப்பு.
ஆமாம், ஒம்பது சுழி சுத்தம். ஓ, இது ஒரு கால் வெள்ளை இருக்குது, எந்த தப்பும் இல்லை.
ம்
ஒரு கால் வெள்ளை இருக்குது. ரெண்டு பல்லு குட்டிங்க. சைஸ் ஒரு நாற்பத்தி எட்டு நாற்பத்தொம்போது இன்ச்சு. இப்போ தான் ரெண்டு பல்லு போட்டிருக்குங்க.
இப்பதான் ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
ஆமாம், வண்டி ரைடிங் எல்லாமே இருக்குது.
ஓ, தொழில் தெரிஞ்ச குதிரை, பெண் குதிரை.
தொழில் தெரிஞ்சு குதிரைங்க, பெண் குதிரை.
அது ஃபுல் கருப்புல கிடைக்கிறது கொஞ்சம் ரேரு.
ஆ, புல் கருப்பில் கிடைக்கிற ரேருங்க.
ஃபுல் கருப்புல கிடைக்கிறது கொஞ்சம் ரேரும்பாங்க.
ஆ,
இது வந்து என்ன ரேட்டுக்கு சொல்றீங்க?
இது வந்து சேல் ஆயிடுச்சுங்க. அந்த இவர் அந்த ஆணு, அந்த சாண்டல்வுட் ஆணும் இந்த பெண்ணும் வந்து மதுரைக்கு போகுதுங்க.
விற்பனை முடிஞ்சுது. ஆ மதுரைக்கு.
ஆமாங்க.
ஓ, அந்த சிங்கப்பூர்காரர் வாங்கின குதிரைங்களா?
அந்த சிங்கப்பூர்காரர் வாங்குது.
என்ன ரேட்டுக்கு இது முடிச்சீங்க?
இது ரெண்டும் சேர்ந்து ஐம்பதனாயிரம் ரூபாய்க்குங்க.
ஐம்பது ரூபாய்க்கு.
ஆமாங்க.
இது சுழியெல்லாம் எத்தனை சுழிங்க?
இது ஒம்பது சுழி சுத்தங்க, நெத்தி டாப்போடு இருக்கும்.
ஒம்பது சுழி சுத்தமான குதிரை.
ஆமாங்க.
விற்பனை முடிஞ்சிருச்சு.
ம்
அதனால வியூக்கோசரம் காட்டணுங்கிறக்கோசரம் காட்டுறோம். ஓகேண்ணா,
இல்லைங்க, இது வந்து அமௌண்ட் போட்டாங்க, அட்வான்ஸ் போட்டாங்க.
அட்வான்ஸ் போட்டாங்க, அதனால தான் சொல்கிறோம் விற்பனை முடிஞ்சிருச்சுன்னு.
ஆமாங்க, முடிஞ்சிருச்சுங்க. இது சைஸ் நாற்பத்தெட்டு இன்ச்சு, ரெண்டு வேலு குட்டிங்க.
சரி ஓகே, இன்னும் ஹைட் ஏறும்,
ஹைட்டுன்னு ஒரு ரெண்டு இன்ச்சு வரலாங்க, ஐம்பது இன்ச்சு வரைக்கும் எதிர்பார்க்கலாம்.
ரெண்டு இன்ச்சு ஏறும்.
குதிரை கொஞ்சம் நல்லா எலும்புக்கத்தோட நல்லா இருக்குது. குதிரை பெரும் குதிரை.
சரி சரி,
ஆமாங்க, நல்லா குணத்தில் நல்லா சாதுவான குதிரை.
மூஞ்சி லட்சணமெல்லாம் அருமையாக இருக்குது.
குணத்தில் வந்து நல்லா சாதுவான குதிரை, எந்த ஒரு த கெட்ட பழக்கம் இல்லை. வேறு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க.
சரி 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 ஓகேண்ணா. அடுத்து
ஆ
இது என்ன ராகத்தில் செய்கிறீங்க? என்ன குதிரை?
இது வந்து கரிக்கால் கும்மேத்துங்க, ஆண் குட்டிங்க இது.
கரிக்கால் குமியத்து, ஆண் குட்டி,
ஆமாம், ரெண்டுலேருந்து மூணு வயசு இருக்குங்க, மூணு மாதம் இருக்குங்க.
மூணு மாதம் தான் இருக்கும்.
ஆமாங்க, இன்னும் பால் குடிச்சிட்டு இருக்குது குட்டி.
இன்னும் பால் குடிச்சிட்டு இருக்கு.
ஆ இது தாய்க்கு சேல் ஆயிடுச்சு.
இது தாய்ங்க சேல் ஆயிருச்சு.
ஆமாங்க ஆமாங்க, நல்லா மேய்ஞ்சிக்குது.
இப்போ பால் இப்போ தான் மரம் கடிச்சிருக்கிறீங்க, மேய்ஞ்சிக்குது.
ஆமாங்க,
ஓ, இது வந்து என்ன ரேட் சொல்றீங்க?
இது வந்து ஒரு பத்து ரூபா சொல்கிறேங்க, எச்சு கம்மி கொடுப்பாங்க. குட்டி நாள் ஒரு நாளைக்கு இது சைஸ் ஒரு நாற்பத்தி எட்டு சம்திங் எல்லாம் வரும்.
வச்சு கம்மியாக கொடுக்கலாம்.
இதனோட தாய் வந்து நாற்பத்தி எட்டு இன்ச்சு இருந்துச்சு, சுத்த கருப்பு.
நல்லா. ம், கரிக்கால் குமியத்து
ம் கரிக்கால் கும்மியத்து வருங்க இப்போ.
அதில் சேரும்.
ஆமாங்க,
இது ஃபைனல் வந்து பத்து ரூபாய்க்குள்ள சொல்கிறீங்க, பேசுனா அனுசரிச்சு தரலாம்.
அனுசரித்து கொடுத்துக்கலாங்க.
சரி ஓகேங்க.
ம் மூஞ்சி லட்சணத்தோட சின்ன மூஞ்சி குதிரை.
ஆனால் இந்த குட்டி
இது வந்து ஆண் குட்டிங்க.
ஆண் குட்டி.
ஆமாங்க, இது கல்டா கல்டாவில் சேருங்க.
ஆ, சீனிகள்டா இல்லைன்னா புளியம்பூக்கள்டா?
சீனி கல்டாம்பாங்க, ஜூரி புளியம்பூ கல்டா, ஜூரி, ரெண்டு மூணு பேர் சொல்லுவாங்க.
ஜூரி.
இது வந்து குட்டிங்க. இதனோட தாய் வந்து ஐம்பது இன்ச்சு இருந்துச்சுங்க.
ஐம்பது இன்ச்சு. இது நல்லா நெட்டு நீளமாக வளரும்.
ஆமாங்க ஆமாம், இது வந்து நல்லா எதிர்பார்க்கலாம், வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது.
ஆ,
ஆனால் நல்லா மேய்ச்சி எடுக்கணும். மூணு கால் வெள்ள ஒரு சின்ன தப்போடு இருக்குங்க. இது மஸ்துக்குமே இல்லை.
என்ன மஸ்தகம் இல்லை.
ஆமாங்க ஆமாம், இது குட்டி வந்து வளர்த்துருக்காங்க.
சரி ஓகே. ம்,
வளர்த்தணும்னா தாய் ஒரு ஐம்பது இன்ச்சு கெட்டியாக பார்க்கலாங்க குதிரை.
இது வந்து என்ன ரேட் காஸ்ட் சொல்கிறீங்க?
ரேட்டு காஸ்ட்டு இப்போதைக்கு ஒரு பத்து பாஞ்சு ரூபான்னு கொடுத்துடலாங்க.
பத்து ரூபாயா பாஞ்சு ரூபாயா?
பன்னெண்டு ரூபா அதை அழிச்சிட்டு போட்டு
பன்னெண்டு ரூபா. பன்னெண்டு ரூபா சொல்கிறீங்க, பேசுனா அனுசரித்து தருவீங்களா?
பன்னெண்டு ரூபா அனுசரித்து கொடுப்பாங்க.
சரி ஓகே. இது வந்து எத்தனை வயசு இருக்குங்க?
வயசு மீறி போனால் ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கும் குட்டி.
ஏழு மாசமான குட்டி தான்.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. அடு அடுத்து
நான் ரொம்ப ஹைட்டாக தெரியுதா?
இந்த குட்டிங்க, இது குட்டியா இல்லை பெருசா?
இது வந்து ஆண் குதிரைங்க, பெருசு.
ஆண் குதிரை, பெரிய குதிரை.
ஆமாம், அஞ்சுலேருந்து ஆறு வயசு இருக்கும் குதிரை.
சரிங்க.
சுழியில் ஒம்பது சுழி சுத்தம். இது வண்டி ரைடிங் எல்லாமே இருக்கும், குணத்துலேயும் நல்லா இருக்குது.
ஓ, தொழில் தெரிஞ்ச குதிரை.
ஆமாங்க.
இது வந்து எத்தனை பல் தரத்தில் இருக்குங்க? என்ன விலை வரும்?
பல்லு வந்து பல்லு ஆச்சுங்க, பல்லு சேர்ந்துருச்சுங்க.
பல் சேர்ந்துருச்சு. என்ன விலை வருங்க?
விலை இருபது ரூபா சொல்கிறாங்க.
இருபது ரூபா சொல்கிறீங்க.
ஆமாம், இது சுரங்கும்பாங்க.
சுரங்கு, அதாவது ஃபுல் செவலை, டார்க், அதாவது ரத்த செவலையில் டார்க் கலரில் இருக்குது, சுரங்கு நிறத்தில் சேர்ந்தது.
ஆமாங்க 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 ஆமாங்க.
இது என்ன விலை வருங்க?
இருபது ரூபா சொன்னாங்க.
இருபது ரூபா ஃபைனல், அனுசரித்து கொடுக்கலாம்.
நேரில் வந்து அனுசரித்து கொடுப்போங்க. ஆமாங்க. இது ஆண் குதிரை தான், வெதரோடு இருக்குது.
சரி ஓகே.
ஆனால் எந்த ஒரு குருவும் பண்ணுறதில்ல, குதிரைகள் பார்த்து மேட்டுறதுல நல்லா இருக்குது.
ஆ, ஏன்னா ஆண் குதிரைகள் வந்து வச்சு மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும், நெத்தி வெள்ளையோட.
ஆமாங்க, நெத்தி வெள்ளையோடு இருக்குது. ஆமாங்க.
சரி ஓகே.
எந்த குதிரைங்க?
இது வந்து பெண் குதிரைங்க.
பெண் குதிரை, குட்டி தானுங்களா?
பெண் குட்டி. ஆமாங்க.
இது என்ன பஞ்சகல்யாணம் சேருங்களா?
பெண் இல்லை, மூணு கால் வேலை நெத்தி வேலைங்க.
மூணு கால் வெள்ளை நெத்தி வெள்ளை, பஞ்சகல்யாணம் சேராது.
ஆமாங்க. பஞ்சகல்யாணம் சரியாது. கணக்கு பார்த்தா நாலு கால் வெள்ளை இருக்குது.
ஆனால் லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாங்க.
சரி ஓகே.
அது அது இது சொல்லுவாங்க. மூணு கால் வெள்ளை கன்ஃபார்ம். இது
ம், இது வந்து என்ன ரேட் காஸ்ட் வருங்க?
இது வந்து ரெண்டு கோல் குட்டிங்க. சைஸ் ஒரு நாற்பத்தஞ்சு இருக்குது. வண்டி பழக்கத்தோடு இருக்குங்க.
வண்டி பழக்கம்.
ஆமாங்க.
சுழி எல்லாங்க
சுழி ஒம்பது சுழி சுத்தம்.
ஒம்பது சுழி சுத்தம், ரெண்டு பல் தரத்தில்
ரெண்டு கோல் தரத்துலைங்க. ரெண்டு கோல் குட்டி. நல்லா கொஞ்சம் ஸ்பீடு இருக்குங்க குதிரை.
ஸ்பீடு இருக்கும்.
ஆமாங்க.
என்ன விலை வருங்க?
இது விலை வந்து ஒரு இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
இருபத்தி ரெண்டு.
ஆமாங்க.
பேசுனா அனுசரித்து தரலாமா?
ஆ பேசுனா அனுசரித்து கொடுப்பாங்க.
அனுசரித்து கொடுக்கலாம்.
நல்லா பொருளுங்க இது. இது ரெட்டை மாட்டு வண்டியில் ஓடணும் குதிரைங்க. இது
ரெட்டை ரெட்டை குதிரை வண்டியில்.
ரெட்டை குதிரையில் ஓடணும்.
சரி சரிங்க.
ம் ஓகே.
சரி ஓகேண்ணா, அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
இது மாதிரி குதிரை தேவைப்படுறவங்க வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து நல்ல பொருளை எடுத்து தர்றேன். அப்புறம் மேலே வந்து இப்போ ஒரு பதினேழு ஊர் எட்டு வந்தோம். அதில் வந்து ஒரு இன்னொரு ஆறு உருப்படி கொடுத்துருக்குது. ஆறு ஏழு உருப்படி கொடுத்தாச்சுங்க. இன்னொரு பத்து உருப்படிக்கு தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க.
சரிங்க.
இது போல் குதிரையை வேணும்னா க என்ன நம்பர் கலைங்க. தொலைபேசி எண் வந்து எண்பத்தி எட்டு இருபத்தஞ்சி நானூற்றி இருபது முந்நூற்றி நாற்பத்தொம்போதுங்க.
எந்த டைமில் கூப்பிடணும்னு சொல்லிடுங்க.
டைமிங் வந்து காலையில் எட்டு டு நைட்டு ஆறு மணி வரைக்கும் கூப்பிட்டா போதுங்க.
காலையில் எட்டு டு நைட்டு ஆறு மணி மட்டும்.
ஆறு மணிக்கு கூப்பிட்டுக்கு.
ஏன்னா சில பேர் வந்து வீடியோ பார்த்தோன்னே அந்த ஸ்பாட்லேயே கூப்பிட்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அதுக்கோசரம்.
அன்டைமில் நிறைய பேர் கூப்பிட்றாங்க. பத்து பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு அன்டைமில் நிறைய பேர் கூப்பிட்றாங்க.
ஆ, ஏன்னா அந்த டைம் வந்து வேலை பளு காரணமாக ரெஸ்ட்டில் இருப்பாங்க, டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், ஃபோன் எடுக்க முடியாமல் போகும்.
ம் அதான் இல்லை அது எடுக்கிறது இல்லை. அது மாதிரி கால் வந்தால் எடுக்கிறது இல்லைங்க.
சரி சரிங்க.
நம்ம மிஸ்டு கால் வந்தால் அப்புறம் காலையில் கூப்பிட்டு பேசிக்கிறது அவ்வளோதான்.
சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி.
அது
அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வரவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சா தரமான குதிரைகளை கொடுங்க.
கண்டிப்பாக வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம்ங்க. யூடியூப்ல எத்தனையோ சேனல்கள் இருக்கலாம். சாப்பாட்டுக்குன்னு சேனல் உண்டு, அப்ப துணிமணி எடுக்கிறதுக்குன்னு சேனல் உண்டு, ஆடு மாடுக்குன்னு சேனல் உண்டு. சந்தை பதிவுன்னு சொன்னாவே நம்ம Tamilsingam சேனல் ஒவ்வொரு சந்தையும் போய் எடுத்து மக்களுக்கு என்ன கிழமை என்ன வாரி விற்கிறாங்க, என்ன விலைக்கு விற்கிறாங்க, எந்த சந்தை போனா கம்மியா ஆடு மாடு வாங்கலாங்கிற பதிவு போட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம Tamilsingam யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தான் நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
ரொம்ப நன்றி.